ரயில்வே நடைமேடைகளில், ரயில்வே நிலையங்களில் ஹிந்தி எழுத்த, அந்த பெயர் பலகையில் இருக்க ஹிந்தி எழுத்த தார் பூசி நம்ம திமுக நபர்கள் வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன கேட்குறேன், நிறைய வேலை இருக்குதுங்க எல்லாருக்கும். வீட்டில இருந்து கிளம்பி வண்டி எடுத்துக்கிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே போய் இருக்கிற அந்த நடைமேடையில் இருக்கிற அந்த அந்த பெயர் பலகையை ஒரு ஸ்டூலை போட்டு அதை எடுத்து அதை அழிச்சு, ஏங்க இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு? உங்கள் வீட்லேயே கேளுங்க, ஹிந்தி நிறைய இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் பீரோவில் பூட்டி வச்சிருக்கக்கூடிய 500 ரூபாய் நோட்டு எடுத்து அதில் இருக்கிற தார் பூச்சி அழிங்க. உங்கள் ஹிந்தி எதிர்ப்பு காமிங்க. அப்படியே பாஸ்போர்ட் இருக்கும், அதில் கூட ஹிந்தி இருக்குது, அதை அழிங்க. ஏன் நீங்கள் இதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, சிரமப்பட்டு அங்கே போய் இவ்வளோ பெரிய ஒரு ஷோ காமிச்சு? நீங்கள் மீடியா அங்கே வரும்ன்றது இல்லை, நீங்களே அழகாக உங்கள் வீட்டில் சொல்லி, உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களையோ யாரையாவது சொல்லி ஃபோட்டோ எடுக்க சொல்லி, அதை ஒரு வீடியோ எடுக்க சொல்லி அதை போட்டு விடுங்க. திமுக காரங்க அத்தனை பேரும் உண்மையிலேயே நீங்கள் இந்த இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி பெருசாக பேசுறீங்கல்ல, அதற்கு நீங்கள் உங்கள் கட்சிக்கு உங்கள் முதலமைச்சருக்கு ஆதரவாக இருப்பதாக இருந்தால் இதையெல்லாம் வீட்டில் இருக்கிறத செய்யுங்க. பாஸ்போர்ட்டில் இருக்கிற இந்தி எடுத்து அழிங்க, ரூபா நோட்டில் இருக்கிற இந்தி எடுத்து அழிக்க பாருங்க. ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஓ, அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். முதலமைச்சர் சொல்றாரு, வரி கட்டாமல் இருந்து ஒரு நொடி போதும்ன்றார். இது என்னம்மா ஒரு பொறுப்பான முதலமைச்சர் பேசுற பேச்சா? ஒரு பிரச்சனைனா போய் போய் உட்கார்ந்து பேசி இதனுடைய சாதக பாதக அம்சங்களை பேசணும். அதை விட்டு விட்டு மக்களை தூண்டி விடுவது, தொண்டர்களை தூண்டி விடுவது, கட்சிக்காரர்களை தூண்டி, என்ன மாதிரியான ஒரு பொறுப்பற்ற ஒரு விஷயம் இது? வரி போடாம இருந்துருவீங்களா? சரி, நீங்க வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அது உடனே எதிர்வினையா மத்திய அரசு வந்து எதையாவது சொல்லுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மத்திய அரசினுடைய திட்டம். அப்புறமா அவங்க வந்து நீங்க வரி கொடுக்காதனால நாங்க 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொன்னா என்ன செய்வீங்க? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே இங்க தொழில் வளர்ச்சின்றது அவர் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் 4 வருஷமா. என்ன செய்வீங்க? அரிசி மத்திய அரசு தான் இலவசமா கொடுக்குது, ரேஷன்ல கொடுக்குற அரிசி. இன்னைக்கு பாருங்க, 22,000 கோடி விவசாயிகள் கௌரவ நிதி, அதுல தமிழ்நாட்டுக்கு ஒரு 40 லட்சம் பேருக்கு வரும். அப்புறமா அதை வந்து நாங்க கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொன்னா, இதெல்லாம் அவசியமா? இதெல்லாம் தேவையா? ஒரு பொறுப்பான நடந்து கொள்ளக்கூடாதா? முதலமைச்சர் அவர்களே, மொழி என்பது உணர்வுபூர்வமானது, உணர்ச்சி பூர்வமானது, ஏற்றுக்கொள்கிறோம், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி இருக்கலாம், அரசு பள்ளிகளில் இன்னொரு மொழி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் நம்ம கேட்குறோம். தனியார் பள்ளிகளில் காசு கொடுத்து படிக்கிறவங்க எதை வேணாலும் படிக்கலாம் இலவசமா. அதான் உங்க பையன் சொன்னார், துணை முதலமைச்சர், நாங்க தான் ஏன் அங்க வந்து இன்னொரு மொழி படிக்கக்கூடாதுன்னா, நாங்க தான் அங்க இலவசமா சீருடையும் இலவசமா உணவும் கொடுக்குறோமே அப்படின்னு சொல்றாரு உங்களுடைய துணை முதலமைச்சர், உங்க பையன். அப்பனா எந்த அளவிற்கு உங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் இலக்காரமாக போய்விட்டார்கள் என்பதை நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. முதலமைச்சர் அவர்களே, பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள். தயவு செய்து அரசு பள்ளி மாணவர்கள் மீது கரிசனம் காட்டுங்கள். அவ்வளவுதான் நாம சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் மேல ஒன்னே ஒண்ணு இந்த உடன்பிறப்புகளுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. சமீபத்தில் ஒரு காயின் வெளியிட்டாங்க, நினைவு நாணயம். கருணாநிதி அவர்களுக்கு முதலமைச்சர் இருந்தார், எங்க ராஜ்நாத் சிங் அவர்களும் வந்தார். அந்த நாணயத்தில் கூட ஹிந்தி இருக்குது, முடிஞ்சா அதையும் தார்பூசி அழிங்க.